அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்துறை மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பதிவுகள் எல்லாவற்றிலையுமே டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் ஒன் மெயின்ஸுக்கு தேவையான பேப்பர் த்ரீல unit two science and technology இதை பற்றி தான் நம்ம சூப்பராக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த வரிசையில் ரீசண்டாக சிலபஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி என்விரான்மெண்ட்டில் நாம் படித்த ஒரு சில விஷயங்களை சயின்ஸ் அண்ட் டெக்லையும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது அந்த டாபிக்ஸ் எல்லாம் என்விரான்மெண்ட் பேஸ் பண்ணி மட்டும் எழுதாமல் சயின்ஸ் அண்ட் டெக் ஓரியன்டாகவும் ஒரு சில அரசாங்கத்தின் நடவடிக்கைகளையும் சேர்த்து நாம் எழுத வேண்டியிருக்கு. அப்படி இன்னைக்கு நாம் என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன். சிலபஸில் நமக்கு importance and preservation of wild life அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த வனவிலங்குகள் இருக்கிறது இல்லையா, ஆமாம், இந்த வனவிலங்கோடு தொடர்பு படுத்தி தான் மனிதன் வாழ முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மனிதன் இல்லாமல் வனவிலங்குகளால் வாழ முடியும். நாம் இல்லாமல் செடி கொடிகள் வளரும், பறவைகள் விலங்குகள் வாழும், எல்லா உயிரினங்களும் மனுஷன் இல்லைன்னா மனுஷன் இல்லைன்னா தான் நிம்மதியாக வாழும். அது இல்லையா? ஆமாம், மனுஷன் இல்லாமல் இருந்தால்தான் அதுங்க நிம்மதியாக வாழும். ஆனால் இந்த உயிரினங்கள் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது. நமக்கு வாழணும்னா விலங்குகள் தேவை, பறவைகள் தேவை, செடி கொடிகள் தேவை, தாவரங்கள் தேவை, மரங்கள் தேவை. நமக்கு தாங்க உங்க எல்லாரும் தேவை, அவங்களுக்கெல்லாம் நாம் தேவையே இல்லை. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழலையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த இயற்கை கொடைகளான வைல்ட் லைஃப், ஃப்ளோரா, ஃபானா எல்லாத்தையுமே சூப்பராக ப்ரிசர்வ் பண்ணிடுவோம். சரி, இன்றைக்கி நமக்கு என்ன டாபிக் பார்க்குறோம்? இந்த வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் தான் பார்க்குறோம். மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம், கேட்ட கேள்விக்கு ஒரு டெஃபனிஷனை சொல்லிடணும். டெஃபனிஷன் எவ்வளவு தெளிவாக அழகாக சொல்கிறோமோ அதை வச்சே அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நாம் எப்படி எழுதியிருக்கிறோம் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் அந்த கொஸ்டினை எப்படி ஆன்சர் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றதை நீங்கள் கொஸ்டினுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல இன்ட்ரொடக்ஷன் மாதிரி எழுதுறீங்க இல்லையா, அதை வச்சே டிசைட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் இது அழகாக ஒரு டெஃபனிஷன் சொல்லணும் இல்லையா, என்ன சொல்கிறது?
Conservation of forest is the practice of planting more trees and maintaining the forested areas for sustainability for future generations. அடுத்த தலைமுறைகள் நல்ல முறையில் வாழ்வதற்காக காடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில், காடுகளற்ற பகுதிகளிலும் நம்ம நிறைய மரங்களை வளர்க்கணும். இந்த மரங்களை வளர்த்தாலே போதும், மரத்தை தேடி பறவைகள் வந்துவிடும் இல்லையா? பறவைகளை தேடி அடுத்து விலங்குகள் வர ஆரம்பிச்சிரும். இப்படி ஒன் பை ஒன்னாக வந்துடும். இப்போ பேஸ் வனவிலங்கை பாதுகாக்கணும்னா முதல்ல காடுகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றது தான் அந்த டெஃபினிஷனே நமக்கு சொல்லுது. சரி, காடுகள் அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. முதல்ல வனவிலங்கை பாதுகாத்தனா காடலுக்கு காடுகளை பாதுகாக்க வேண்டும், அஃபாரஸ்டேஷன்ற விஷயம் பண்ணணும். ஆனால் நாம் என்ன பண்ணிருக்கோம்? டீஃபாரஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கோம். டீஃபாரஸ்டேஷன்னா என்ன sir? Deforestation is the permanent destruction or loss of forest for the expansion of lands for agriculture, livestock, et cetera. அப்போது இந்த டீஃபாரஸ்டேஷன்றது வேற எதுவுமே கிடையாது, நிரந்தரமாக காடுகளாக இருந்தவற்றை எல்லாம் அழித்து, எதுக்கு அழிக்கிறோம்? விவசாயம் பண்ணுறதுக்காகவும் கால்நடைகளை வளர்ப்பதற்காகவும் அழித்து அந்த இடத்தை அழிப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சார் காடுகள் அவ்வளவு முக்கியமா? கண்டிப்பாக முக்கியம். Forests are an important natural resource and are beneficial to humans in several ways. But due to increasing deforestation activities, it has become essential to conserve the forest throughout the world. புரியும்னு நினைக்கிறேன். காடுகள் இல்லை என்றால் மனிதன் வாழ முடியாது. ஆனால் இப்போது நாம் காடுகளை அழிப்பதால் வருங்கால சந்ததி நிம்மதி அந்த உலகத்தில் வாழ முடியாமல் போகலாம். இன்னும் நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நாம் சுவாசிக்கிற காற்று இருக்குது இல்லையா, நம்ம ஆக்சிஜனை எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறோம். ஆனால் இந்த மரங்கள் எல்லாம் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜனை வெளியேற்றுகிறது. அப்போ மரங்களை வெட்ட வெட்ட சுத்தமான ஆக்சிஜன் நமக்கு இல்லாமல் போய்விடும். அப்போ நம்ம வாழணும்னா மரங்கள் தேவை அப்படின்றதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி சார், இப்போ எனக்கு புரியுது வைல்ட் லைஃப்பை கன்சர்வ் பண்ணுறது எதுக்கு அப்படின்றது ஒரு ஜென்ரலாக புரியுது. வைல்ட் லைஃப்பை எப்படி கன்சர்வ் பண்ணலான்னு சொல்கிறீங்க? How it can be conserved? எப்படி வனவிலங்குகளை நம்மளால் பாதுகாக்க முடியும்?
Developing protective areas such as national parks, wildlife sanctuaries, which are to protect the animals in their natural habitat. அப்போ நிறைய வனவிலங்கு பூங்காக்கள், வனவிலங்கு சரணாலயங்கள், தேசிய பூங்காக்கள் இதெல்லாம் உருவாக்கி விலங்குகள் எங்கே வாழுதோ அதை அங்கேயே பத்திரமா வச்சுக்கிறது முதல் விஷயம். அப்படி பண்ணலாமா? சரி, அடுத்ததாக என்ன பண்ணலாம்? Endangered and vulnerable species that can be kept in the captivity in places such as zoo and breed to increase their population. முதல்ல நாம வனவிலங்குகள் எங்கே இருக்குதோ அதே இடத்துல அதை பாதுகாப்பாக வைக்கிறது எப்படின்னு பார்த்தோம். எப்படி? தேசிய பூங்காக்கள் வச்சிடுறோம், வனவிலங்கு சரணாலயங்களை உருவாக்கிறோம். ஒரு வேளை அது வாழ்கிற இடத்துலயே அதால் வாழ முடியலை. இப்போ புள்ளிமான்லாம் எடுத்துக்கோமே, அழகாக இருக்கும். இந்த புள்ளிமான்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்டா அப்படின்னு பார்த்தா இந்த மானை எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வனவிலங்குகள் வேட்டையாடி சாப்பிட்ருது. அப்போ இந்த மான் இது வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல ஒழுங்காக கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் ஒட்டுமொத்த மானை காலி பண்ண அங்கே புலியோ சிறுத்தையோ ரெடியாக இருக்குது. அப்படின்றப்ப நாம் அந்த மானை பிடிச்சிட்டு வந்து ஆர்டிஃபிஷியலாக அந்த மான் வாழ்வதற்கேற்ற மாதிரி எந்தவித வேட்டைக்காரர்களோ இல்லை வேட்டையாடக்கூடிய அனிமல்ஸ் எதுவும் வராத மாதிரி ஜூவில் பராமரிப்பது. அப்போது ரெண்டு விதமாக வனவிலங்கை நம்மளால் பர பராமரிக்க முடியும். இதை நம்ம இன்சிட்டு எக்ஸிட்டு அப்படின்னு சொல்கிறோம். இன்சிட்டு அப்படின்னா என்ன? வனவிலங்கு இருக்கிற இடத்துலையே பத்திரமா பாதுகாத்துக்கிறது. எக்ஸிட்டு அப்படின்னா வனவிலங்கை நம்ம வேற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதை அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வந்து இங்கே பத்திரமா வச்சுக்கிறது. ஸோ இப்போ ரெண்டு விதமாக நம்ம இந்த வனவிலங்குகளை பாதுகாக்க முடியும். சரி, காடுகளை எப்படி பாதுகாப்பது? Cutting of forest, it should be strictly prohibited. It is an abode of a variety of wild animals. அப்போ முதல்ல காடுகளை வெட்டுவதை தடை செய்யணும். காடு வெட்டுவதை தொழிலாக இருக்கக்கூடிய பழங்குடியினருக்கு நாம் காடுகளை எப்படி பராமரிக்கணுன்றத சமீபத்திய லெஜிஸ்லேஷன்ஸ் மூலமாக சொல்லி கொடுக்கணும். இது மூணு பண்ணிட்டா போதுமா சார்? ஏதோ இன்சிட்டூ நீங்கள், எக்ஸிட்டூ நீங்கள், இப்போது வெட்டக்கூடாது மரங்களை அப்படின்னு சொன்னீங்க, முடிஞ்சிருச்சா? விலங்குகளை வேட்டையாடக்கூடாது, ஹண்டிங், இந்த விலங்குகளை வேட்டையாடுவதை நாம் குறைக்க வேண்டும். ஏன்னா இந்த விலங்குகள் தான் ஒரு நாட்டோட பொக்கிஷமே. ஆனால் இன்றைய காலத்தில் ஹண்டிங் அண்ட் போச்சிங், இந்த விலங்கினுடைய தோலுக்காக, விலங்கின் உடலில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய உறுப்புகள், அதிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த மெடிசினல் ஸ்ட்ரக்சர்ஸ், மருந்துக்காக இன்னைக்கு பல்வேறு விலங்குகளை நாம் அழித்து கொண்டிருக்கிறோம்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இதை சொன்னால் மக்கள் கேட்பாங்களா? கிடையாது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? அதற்கு ஏற்ற மாதிரி பல்வேறு சட்டங்களை உருவாக்க வேண்டும். நிறைய சட்டத்திட்டங்களை உருவாக்கணும். சரி சார், இவ்வளோ சொல்கிறீங்களே சட்டத்திட்டங்களை உருவாக்குவோம் அப்படின்னு, இல்லீகலாக அந்த வைல்ட் லைஃப்பை ட்ரேடு பண்ணுறாங்கல்ல, அதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவன் ஏதோ காடை வெட்டி அவன் வயிற்று பொழப்புக்கு விற்றுக்கிட்டு போகிறாங்க. அவன் ஏதோ வனவிலங்குகளை வேட்டையாடி அந்த வனவிலங்குகளின் தோலை மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கிறாங்க. இதனால நமக்கு ஏதாவது ப்ரா ப்ராப்ளம் இருக்கா? இல்லையே. நம்ம வடகு சிட்டியில் ஜாலியாக இருக்கோம். காட்டுக்குள்ளே நடந்தால் நாம் ஏன் இவ்வளோ கொந்தளிக்கிறோம்? கொந்தளிக்காமல் இருந்துடலாமே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். யோசிச்சிடலாமா? அப்படியே இந்த இல்லீகல் ட்ரேட்னால என்னென்ன இம்பேக்ட் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சால் தானே வைல்ட் லைஃப் கன்சர்வேஷனை நம்ம ஏன் பண்ணுறோன்றது புரியும். அப்போ வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது? இல்லீகல் ட்ரேட்னால என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அப்படி என்னென்னு தெரிஞ்சுக்கோமா? எஸ். மொதல் விஷயம், ஸ்பீசிஸ் ஃபேஸஸ் எக்ஸ்டிங்ஷன். ஒரு இனமே ஒட்டு மொத்தமாக அழிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா லீகலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அரசாங்கம் ப்ரிசர்வ் பண்ணும். லீகலைஸ் பண்ணலை அப்படின்னா காசுக்காக நம்ம ஆட்கள் அந்த உயிரினத்தை வெட்டி வெட்டி விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி நிறையா உயிரினங்களை நாம் இழந்திருக்கிறோம். எக்ஸ்டிங்க்ட் ஆயிரும், அழிஞ்சிரும். இந்த உலகத்தில் இனிமேல் இருக்கவே இருக்காது. ஸோ அப்போ இந்த ஸ்பீசிஸ் எல்லாமே ஒட்டு மொத்தமாக அழிஞ்சிரும். அதுக்காகவாவது இல்லீகல் ட்ரேடை நம்ம பேன் பண்ணணும். இல்லீகல் ட்ரேட் நடக்காமல் இருக்க நம்ம நிறையா சட்டத்திட்டங்கள் கொண்டு வரணும். சரி, ரெண்டாவது விஷயம், over exploitation of wild life resources. அப்போ அரசாங்கம் இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படியே விட்டுருச்சு அப்படின்னா இந்த காடுகளில் இருக்கக்கூடிய வளங்கள், விலங்குகளினுடைய வளங்கள், இது எல்லாத்தையுமே நாம் யோசிக்காம ஓவர் யூட்டிலைஸ் பண்ணிடுவோம். ஒரு இடங்கள்லையே மரங்களை நிறையா வெட்டி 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 நம்ம பாட்டுக்கு காசாக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் மரங்கள் இல்லாத அந்த மலையில் மண் சரிவு ஏற்படும். இன்னைக்கு பல்வேறு மலை பிரதேசங்கள், குறிப்பாக நம்முடைய தமிழகத்தின் நீலகிரி மற்றும் இமயமலையில் அமைந்திருக்கக்கூடிய இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், இந்த இடங்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து பார்த்தாலே தெரியும், நிலச்சரிவு, லேண்ட்ஸ்லைட்ஸ் அப்படின்றது நிறையா நடக்குது. ஏன் லேண்ட்ஸ்லைடு இவ்வளோ நடக்குது இங்கே அப்படின்னா ரெண்டு ரீசன் சொல்லுவாங்க. ஒன்று, இந்த over exploitation of wild life resources தான். அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி ஃபர்னிச்சர் கடைக்கு அனுப்பிச்சு காசாக்கிக்கிட்டே இருந்தோம். அந்த மரங்கள் அங்கே இருக்கக்கூடிய பாறைகளையும் மண்ணையும் கெட்டியாக தன்னுடைய வேரால் பிடிச்சி வச்சிருந்தது. இப்போ மரத்தை வெட்டி அங்கே மண் சரிவு ஏற்படுறதுக்கு நாமளே காரணமாக ஆகிவிட்டோம். ஸோ இப்போ இல்லீகல் ட்ரேட்னால தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது, அரசாங்கத்துக்கு தெரியாமல். அப்போ அரசாங்கம் சட்டத்திட்டம் ஒன்று போட்டுருந்துச்சு, இந்த மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த மரத்தை வெட்டாமல் இருந்திருப்போம்ல. இப்போ புரியுதா ஏன் நமக்கு சட்டத்திட்டங்கள் தேவைன்னு? சரி, இன்னும் இருக்குது, வேற என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது சார்? இப்போ இந்த இல்லீகல் வைல்ட் லைஃப் மூலமாக ஒரு வர்த்தகம் நடைபெறுகிறது அப்படின்னா இந்த வர்த்தகத்தினால் இந்திய பொருளாதாரத்துக்கும் பாதிப்பு ஏற்படலாம். எப்படி சார் சொல்கிறீங்க? ஏன்னா மக்கள் இது இல்லீகல்ன்றதே தெரியாமல், இப்போ எடுத்துக்காட்டாக யானையினுடைய தந்தங்கள் ரொம்ப வேல்யூ அதிகம். இந்த யானையினுடைய தந்தங்கள் எல்லாத்தையும் எடுத்து யானையை கொன்று இந்த தந்தங்களை எடுத்து நம்ம ட்ரேடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரேட்னாலேயே இந்தியாவுக்கு ஒரு ஜிடிபியில் ஒரு அமௌண்ட் கிடைக்குது. இப்போ திடீர்னு அரசாங்கம் இதை செய்யக்கூடாதுன்னு தடை பண்ணுது. அப்போது அந்த வர்த்தகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்கள்லாம் வருமானம் இல்லாமல் போயிருமா? இது ஒரு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி இல்லீகல் ட்ரேடு பண்ணுறவங்க நேர்மையான வழியில் காசை சம்பாதிப்பாங்களா? கிடையாது. எல்லாம் கருப்பு பணத்தின் மூலம் தான் டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும். இந்த கருப்பு பணத்தின் மூலம் ட்ரேடு, இந்த இல்லீகல் ட்ரேடு மூலமாக வரக்கூடிய காசை இவங்க டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிக்கு பயன்படுத்தலாம் இல்லையா? அதனால கூட பிரச்சனை ஏற்படலாம். சரி, வேற என்னென்னலாம் பிரச்சனை இருக்குது sir? Genetic variation for crops. இயற்கையாகவே இருந்த ஒரு மருந்து செடிகள் எல்லாவற்றையும் நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அழிச்சிட்டோம்னா செயற்கையாக அந்த மருந்து செடி மாதிரி ஹைப்ரிடாக ஒன்று உருவாக்குவோம், அப்படித்தானே? ஆம். அப்போ பாருங்கள், இயற்கையாகவே நமக்கு கத்தாழை அப்படின்றது வளருது. இந்த இயற்கையான கத்தாழையை இன்னைக்கு நாம் செயற்கையாக்கி வச்சுருக்கிறோம். ஏன்னா இயற்கையான கத்தாழையுடைய மருத்துவ குணங்கள் நிறையா இருந்தது. இன்னைக்கு கத்தாழை மாதிரியே செயற்கையான ஒரு செடி எல்லா இடங்களையும் விற்பனைக்கு வந்துருச்சு. கத்தாழை எவ்வளவு கசப்புத்தன்மை நிறைந்ததாக இருக்கும், இந்த கத்தாழைகள்லாம் இனிப்புத்தன்மை நிறைந்ததாக இருக்குது. ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், கத்தாழை இதுக்கு நல்லது அதுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அந்த செயற்கையாக செறிவூட்டப்பட்ட கத்தாழையை வாங்கி நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். கடைசி வர கத்தாழை நம்ம உடம்புல எந்த வித மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. அப்போ இந்த இல்லீகல் ட்ரேட் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி ஓ கத்தாழைக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது, யூஸ் பண்ணுடா அப்படின்னு சொல்லி செயற்கையாக அந்த பிளான் மாதிரி இவங்க உருவாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே பிரச்சனை தான். சரி, அப்போது இந்த இல்லீகல் ட்ரேடு வைல்ட் லைஃப்பில் நடத்துறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. அப்போ அரசாங்கம் எதுவும் ஆக்ஷன் எடுக்காமலா இருந்திருக்கும்? கண்டிப்பாக ஆக்ஷன் எடுத்திருக்கும்ல. அப்படி அரசாங்கம் என்னென்ன ஆக்ஷன் எடுத்திருக்குது அப்படின்றத பார்ப்போமா? சரி, முதல்ல ஆப்ரேஷன் சேவ் குர்மா.
எதுக்கு சார் இந்த சேவ் குர்மா அப்படிங்கிறது? டர்ட்டில்ஸ் அண்ட் டார்டாய்சஸ், கடலில் இருக்கக்கூடிய ஆமைகளையும் நன்னீர் ஆமைகள், உவர்நீர் ஆமைகள் அப்படின்னு சொல்கிறோம். நல்ல தண்ணியிலையும் இந்த டர்ட்டில்ஸ் அண்ட் டார்டாய்சஸ் இருக்கும், சால்ட் வாட்டர் உப்பு தண்ணீரிலும் இருக்கும். இது எல்லாத்துலேயுமே நம்ம ஆட்கள் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆமையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, லெதருக்கு பயன்படுத்த மாதிரி இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இதனாலேயே இவங்க இந்த ஆமைகள்லாம் அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆமைகளை பாதுகாப்பதற்காக ஆப்ரேஷன் சேவ் குர்மா அப்படின்றதை அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. சரி சார், இந்த ஆப்ரேஷன் மூலம் இந்த கடல் ஆமைகளும் சரி நன்னீர் ஆமைகளும் சரி பாதுகாக்கப்படுகிறதா? ஆமாம். குறிப்பாக நம்முடைய சென்னையினுடைய ஈஸ்ட் கோஸ்ட், ஈசிஆர் சொல்கிறோம்ல, நம்முடைய கிழக்கு கடற்கரை, இங்கே ஆலிவ் ரைட்லி அப்படின்ற ஒரு அரிய வகையான டர்ட்டில்ஸ், இந்த ஆமைகள் எல்லாமே முட்டையிடக்கூடிய பகுதி தான் நம்முடைய சென்னையில் இருக்குது. சப்போஸ் ஒரு கேம்ப்லாம் போட்டு நிறையா வைல்ட் லைஃப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன்ஸ் அதன் முட்டைகள்லாம் எடுத்து அது குஞ்சு பொறித்து அந்த ஆமைகள் வரும் வரை பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய கேம்பெயின் மாதிரிலாம் கூட நடக்கும். இப்போது இந்த ஆப்ரேஷன் சேவ் குர்மா இதன் மூலமாக ஆமைகள் பாதுகாக்கப்படுகிறது. அப்போ ஆமைகளை பாதுகாக்கிறதுக்காக அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்திருக்குது. சரி, அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க? Operation dirt shield. இது என்ன சார் டர்ட் ஷீல்டு? அந்த ஷீல்டுனா நமக்கு தெரியும், பாதுகாப்பு கவசம். டர்ட் அப்படின்றத டர்ட்டில குறிக்குது. இந்த ஆமைகளை வைத்து ட்ரேடு பண்ணுறாங்க இல்லையா, இந்த வர்த்தகம், இந்த வர்த்தகத்தை தடை செய்வது தான் இந்த ஆப்ரேஷன் டர்ட் ஷீல்டு அப்படின்றது. அப்போது ஆமைகளை பாதுகாக்கிறதுக்கு ஆப்ரேஷன் சேவ் குர்மா அப்படின்றத கொண்டு வந்தோம். முதல்ல ஆமைகளை பாதுகாக்கிறோம். ஏன் ஆமைகளை பாதுகாக்கிறோம்? ஐயா அதை வச்சு பெரிய வர்த்தகமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதையும் தடை பண்ணுறோம். அதை தடை பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்ரேஷனை நடத்தியிருக்கிறோம், ஆப்ரேஷன் டர்ட் ஷீல்டு. இதன் மூலம் இல்லீகலாக அந்த ஆமைகளை ட்ரேடு பண்ணுறது தடை செய்யப்படுகிறது. அப்படி ட்ரேடு பண்ணுறவங்கள இந்த ஆப்ரேஷன் மூலமாக அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடுது அரசாங்கம். சரி சார், அடுத்து வேறு ஏதாவது செஞ்சுருக்கிறாங்களா? ஆப்ரேஷன் லெஸ் நோ அப்படின்றதை செய்திருக்கிறார்கள். எதுக்கு சார் லெஸ் நோ அப்படின்னா லெஸ்ஸர் நோன் அப்படின்னு அர்த்தம். ஷார்ட்டாக இந்த ஆங்கிலத்தில் பிளெண்டிங் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வார்த்தைகளை இணைத்து ஒரே வார்த்தையாக்குறது. Motorway plus hotel motel, information plus entertainment infotainment, அந்த மாதிரி தான். லெஸ்ஸர் நோன் அப்படின்னா கொஞ்சமாக தெரிந்த உயிரினங்கள். இப்படி ஒரு உயிரினம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரி இந்த ஒரு உயிரினம் எண்ணிக்கையிலும் ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக இருக்கும். அப்படிப்பட்ட உயிரினங்கள் எல்லாவற்றையும் தேடி பிடிச்சி அதை பாதுகாப்பது தான் இந்த ஆப்ரேஷன் லெஸ் நோ. அப்போ இதன்படி ரெண்டு விதமாக பாதுகாக்கிறோம். ஒன்று இன்சிட்டு, இன்னொன்று எக்ஸிட்டு.
ஆனால் இந்த ஆப்ரேஷன் லெஸ் நோ அப்படின்றது இந்த எக்ஸிட்டிவ் கன்சர்வேஷனை தான் இது உங்க நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்? அந்த உயிரினங்கள் இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ அதையெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக அதை வெளியே, அது இருக்கக்கூடிய சூழலிலிருந்து வெளியே எடுத்துட்டு வந்து அதை பத்திரமாக பாதுகாக்கிறார்கள். சரி, அடுத்து வேற ஏதாவது செஞ்சிருக்கிறா அரசாங்கம்? ஆப்ரேஷன் கிளீன் ஆர்ட் அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்னப்பா கிளீன் ஆர்ட்? இந்த மங்கூஸ் இருக்குது இல்லையா, இந்த மங்கூசனுடைய முதுகில் இருக்கக்கூடிய அந்த முள்ளு முள்ளா இருக்கும், அந்த முதுகில் இருக்கக்கூடிய அந்த முடிகள் எல்லாவற்றையும் எடுத்து அதில் இருந்து தான் நம்ம ஆட்கள் பெயிண்டிங் ப்ரஷ்ஷு உருவாக்குறாங்க. அப்போ நிறையா பெயிண்டிங் ப்ரஷ் உருவாக்குறதுக்காக இவங்க இந்த மங்கூஸ், முள்ளமன்றி இதெல்லாத்தையுமே கொன்று விடுகிறார்கள். அதனால இந்த மங்கூஸ் இதிலிருந்து எடுக்கக்கூடிய, மங்கூஸினுடைய முடியிலிருந்து எடுக்கக்கூடிய, அதிலிருந்து செஞ்சக்கூடிய ப்ரஷ் எல்லாத்தையுமே குறைக்கணும், படிப்படியாக குறைத்து ஒரு கட்டத்தில் இதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு அரசாங்கம் ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை உருவாக்கி வச்சிருக்கு. அந்த ஃப்ரேம் ஒர்க்குக்கு தான் இந்த ஆப்ரேஷன் கிளீன் ஆர்ட் அப்படிங்கிறது. சரி, அடுத்து வேற ஏதாவது ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்களா? ஆப்ரேஷன் சாஃப்ட் கோல்டு அப்படின்னு சொல்கிறோம். அது இனியா சாஃப்ட் கோல்டு அப்படின்றது? இந்த பட்டு இருக்குது இல்லையா, ஆமாம், பட்டு புழுக்கள், இந்த பட்டு புழுக்கள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் எல்லாவற்றையும் பாதுகாப்பதற்கு தான் இந்த ஆப்ரேஷன் சாஃப்ட் கோல்டு அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை இந்த அவேர்னஸை நம்ம ட்ரேடு பண்ணுற ட்ரேடர்ஸ்க்கும் சொல்லணும். நெய்யக்கூடிய வீவர்ஸ், துணி நெய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம காசு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆப்ரேஷன் சாஃப்ட் கோல்டு. சொல்லப்போனால் பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த பட்டு சாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா தங்க கலரில் இருக்கும் இல்லையா, துணி அவ்வளோ அழகாக நெய்கிறாங்க. ம் அவங்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்துவதும் இந்த பட்டுப்புழுக்களை பாதுகாப்பதும், அதுக்கு தான் இந்த ஆப்ரேஷன் சாஃப்ட் கோல்டு அப்படின்றது. அடுத்ததாக ஆப்ரேஷன் பிர்பில். அது இனிய ஆப்ரேஷன் பிர்பில், காட்டு பூனை அப்படின்னு சொல்லுவோம். இந்த காட்டு பூனையினுடைய ஒரு வகை தான் டைகர், லியோபர்ட் எல்லாமே எல்லாமே பூனை இனம் தான். அப்போது இந்த காட்டு பூனை இந்த வகையில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் பாதுகாப்பதற்கு தான் இந்த ஆப்ரேஷன் பிர்பில். காட்டு பூனையினுடைய உடலிலிருந்து மருந்துகளை எடுப்பதை தடை செய்வது இந்த ஆப்ரேஷன் பிர்பில். இதன் மூலம் இந்த காட்டு பூனைகள் மற்றும் வனவிலங்குகள், வன பயிர்கள், பறவைகள் இது எல்லாத்தையுமே பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ஆப்ரேஷன் பிர் பில் அப்படின்றது. அப்போ பிர்ன்றது பேட்சையும் பில்லுன்றது காட்டு பூனையும் குறிக்குது. பறவைகளையும் காட்டு பூனைகளையும் பாதுகாப்பது ஆப்ரேஷன் பிர்பில் அப்படிங்கிறது. அடுத்ததாக ஆப்ரேஷன் வைல்ட் நெட். இந்த ஆப்ரேஷன் வைல்ட் நெட் எதற்காக சார்? நிறைய என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இல்லீகல் வைல்ட் லைஃப் ட்ரேட், இந்தியாவுக்குள்ளே இல்லீகலாக வனவிலங்கை வைத்து எவ்வளவு ட்ரேடு பண்ணுறாங்க, எவ்வளோ வர்த்தகம் நடந்துக்கிட்டு இருக்குது அரசாங்கத்துக்கு தெரியாமல் அப்படின்றத கண்டுபிடிப்பதற்காகத்தான் இந்த ஆப்ரேஷனை அரசாங்கம் நடத்திருக்கு. அப்போ இந்த ஆப்ரேஷன் வைல்ட் நெட் மூலமாக சோஷியல் மீடியா உட்பட எல்லாவற்றிலும், ஏன்னா இன்னைக்கு இந்த சோஷியல் மீடியாவை வச்சு தான் பெரிய மார்க்கெட்டே நடக்குது. முன்னாடிலாம் நமக்கு ஒரு பொருள் வேண்டும் அப்படின்னா நாம் மார்க்கெட்டுக்கு போவோம். இன்னைக்கு உட்காந்த இடத்துலையே சோஷியல் மீடியாக்களில் நமக்கு தேவையான விஷயத்தை தேட ஆரம்பிச்சிடுறோம். அப்போ இந்த சோஷியல் மீடியா மூலமாகவே வைல்ட் லைஃப் வச்சு என்னென்ன மார்க்கெட்லாம் பண்ணுறாங்க, என்னென்ன பொருட்களை விற்பனை செய்கிறாங்க, யார் விற்பனை செய்கிறா, அவங்களுக்கு எங்கிருந்து கிடைக்குது, இது எல்லாத்தையுமே கண்டுபிடிப்பதற்காக தான் ஆப்ரேஷன் வைல்ட் நெட் அப்படின்ற இந்த ஆப்ரேஷனை அரசாங்கம் நடத்தியிருக்கிறது. சார், இவ்வளோ ஆப்ரேஷனும் படிக்கணுமா? கண்டிப்பாக படிச்சிருக்கணும். ஏன்னா வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் பற்றி நம்ம சொல்லிட்டோம். வைல்ட் லைஃப் கன்சர்வேஷனால் இது ஏன் தேவை அப்படின்றதை சொல்லிட்டோம். இல்லீகல் ட்ரேடை குறைக்கணும்னா நம்ம வைல்ட் லைஃப்பை கன்சர்வ் பண்ணணும். இந்த இல்லீகல் ட்ரேட் நடக்கிறதுனால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றதையும் சொல்லிட்டோம். அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு அரசாங்கம் இது எல்லாம் தெரிந்து அமைதியாக இருக்கிறது அப்படின்னா நினைக்க முடியும்? இல்லை. அப்போ ஆப்வியஸாக நம்ம என்ன பண்ணணும், அரசாங்கம் இந்த வனவிலங்கை பாதுகாக்க என்னென்ன விஷயங்களை நடத்தி இருக்குது அப்படின்றதையும் நாம் தெரிஞ்சிருக்க வேண்டும். அப்போ இந்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாத்தையும் சொன்னோம் அப்படின்னா நமக்கு நிறையா தெரிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம பேப்பரை திருத்துறவங்க பரவாயில்லப்பா, அரசாங்கம் என்னென்ன முயற்சி எடுத்திருக்குன்றதை சேர்த்து சொல்லியிருக்கான் அப்படின்னு நமக்கு மற்ற எல்லாரோட எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் கிடைக்கும். அப்போ புரியுதா ஏன் இந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் நம்ம மென்ஷன் பண்ணி படிக்கிறோம் அப்படின்னு? இன்னும் முடியல, இன்னும் ரெண்டு மூணு ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதோட மொத்தமாக முடிச்சிடலாம். சரி, ஆப்ரேஷன் ஃப்ரீ ஃப்ளை. இந்த ஆப்ரேஷன் ஃப்ரீ ஃப்ளை அப்படின்றது எதை குறிக்கிறது? இந்த ஆப்ரேஷன் வந்தப்போ தான் வீடுகளில் இந்த பஞ்சவர்ண கிளி, ஒரு சில ஸ்பீசிஸ் கிளியினுடைய வகைகள், ஒரு சில லவ் பேர்ட் ஸ்பீசிஸ் இதெல்லாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சார் ஆப்ரேஷன் ஃப்ரீ ஃப்ளை எதை குறிக்குது? ரொம்ப ரேரான பேர்ட்ஸஸை நம்ம எடுத்துட்டு வந்து காடுகளில் பிடிச்சிட்டு வந்தோ இல்லை கடைகளில் வாங்கிட்டு வந்தோ வீடுகளில் வளர்க்கக்கூடாது. குறிப்பாக ஒரு கூண்டை வச்சு கூண்டுக்குள்ள அந்த பறவைகளை நாம் வளர்க்கக்கூடாது. எல்லா லவ் பேர்ட்ஸ் கிடையாது, ஒரு சில ரேர் ஸ்பீசிஸ், இந்த காக்டெயில் மாக்டெயில் அப்படிலாம் நிறையா பேர்ட் ஸ்பீசிஸ் இருக்குது இல்லையா? ஆமாம், அதில் ஒரு சில ஸ்பீசிஸை நாம் வீடுகளில் வளர்க்கக்கூடாது. குறிப்பாக அந்த மெக்காவ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மெக்காவெலாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ரேஷன் ஃப்ரீ ஃப்ளை அப்படின்றதை இந்திய அரசாங்கம் கொண்டு வந்தது. அதன்படி ப்ளூ கிராஸில் வந்து நிறையா வீடுகளுக்கு வந்து நோட்டீஸ்லாம் கொடுத்துருந்தாங்க, நீங்கள் இதை வளர்க்கக்கூடாது, எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க.
அப்படின்னு. ஒரு சில நபர்கள் அந்த பறவையை அரசாங்கத்தில் ஒப்படைச்சு அது இன்னைக்கு ஜூவில் பத்திரமா இருக்குது. அடுத்ததாக ஆப்ரேஷன் வெட் மார்க். அது இன்னைக்கு ஆப்ரேஷன் வெட் மார்க். இந்த வனவிலங்குகளை கறிக்காக, மீட், இந்த கறிக்காக மட்டும் இந்த வனவிலங்கை வெட்டி அதை காசாக்குறாங்க இல்லையா? ஆமாம், அதை தடை செய்வதற்கு தான் இந்த ஆப்ரேஷன் வெட் மார்க். இது விலங்கை வெட்டி கறியாக்குறத தடை செய்தா அப்போது மட்டன் பீஃப்லாம் கிடைக்காதா? ஒரு சில விலங்குகளுக்கு நாம் வரி விலக்கு மாதிரி விதி விலக்காக கொடுத்து வச்சிருக்கிறோம். இந்த ஆடு மாடு வகைகளில் ஒரு சில மாடுகள், ஆடுல ஒரு சில ஆட்டு வகைகள், இது எல்லாத்தையுமே நாம் கறியாக்கலாம். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா தமிழகத்தினுடைய மாநில விலங்கான நீலகிரி வரையாடு, இதை நாம் வெட்டி கறியாக்கக்கூடாது. ஆனால் செம்மறியாடு, வெள்ளாடு அதை வெட்டி கறியாக்கிக்கலாம். ஆனால் இந்த நீலகிரி வரையாட்டுக்கு தடை போடுறாங்க. அதே மாதிரி மாட்டு வகைகள் எல்லா மாட்டையும் வெட்டி கறியாக்கிடலாமா? கிடையாது. ஒரு சில ரேரான ஸ்பீசிஸ் இருக்கக்கூடிய மாட்டு வகைகள், அதை காசுக்காக கறியாக்குவதற்காக அதை நாம் வளர்த்து வெட்டக்கூடாது. அதைத்தான் இந்த ஆப்ரேஷன் வெட்மார்க் அப்படின்ற ஆப்ரேஷன் நமக்கு சொல்கிறது. ஆக வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன்னா என்னன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் ஏன் தேவை அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன் மூலமாக நாம் என்னென்ன விஷயங்களால் பாதிக்கப்படுறோம் அப்படின்றதையும் illegal trade of wild life and their impacts அப்படின்ற டாப்பிக்கில் பார்த்துட்டோம். அதை நம்ம எப்படி பாதிப்பு அப்படின்னு இல்லையா? எஸ், இதெல்லாம் பார்த்துட்டு இந்த வைல்ட் லைஃப் கன்சர்வ் பண்ணுறதுக்கு அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தது, குறிப்பாக என்னென்ன ஆப்ரேஷன்ஸ் நடத்தியிருக்கு அப்படின்றதையும் பார்த்துட்டோம். ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த கேள்வியை நாம் இப்படித்தான் ப்ரெசன்ட் பண்ண வேண்டும், இல்லைன்னா இப்படி தான் ப்ரெசன்ட் பண்ணணும். அப்போ கேள்வி எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும். சிம்பிளாக what are the impacts of wild life illegal trade in India அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்துட்டாங்கன்னா அப்போது இம்பேக்ட்ஸ் ஆஃப் இந்த வைல்ட் லைஃப் இல்லீகல் ட்ரேடை பற்றி எழுதிட்டு இன் இந்தியான்னு ஒரு டைட்டில் போட்டு இந்தியாவில் என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு ஒரு சில டேட்டாஸை நம்ம ஆட் பண்ணி எழுதணும். சரி sir, what do you know about wild life conservation அப்படி கேட்டால் வைல்ட் லைஃப் கன்சர்வேஷன்னா என்ன அப்படின்றத நம்ம எழுதணும். இதுவும் இல்லாமல் what are the steps taken by government to enroll the to curb the wild life illegal trade அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்போ நம்ம பார்த்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாவற்றையும் எழுதணும். அப்போ அரசாங்கம் இந்த வைல்டு லைஃபை பராமரிப்பதற்காக என்னென்ன ஆப்ரேஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம படிக்கிறப்ப எல்லாத்தையும் மொத்தமாக படித்தாலும் கேள்வி கேட்குறப்ப என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற ஆன்சரை எழுதணும். அப்படி எழுதுனா மட்டும்தான் நமக்கு நல்ல மார்க்ஸ் கிடைக்கும். மீண்டுமாக அடுத்த பதிவில் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் டாப்போட சந்திப்போம். Wish all the very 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 best. Thank you.